நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் முருகபெருமான் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமாக Play Tamil இந்த நவகிரக பயிற்சியை பார்க்கணும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 139 நாளுக்கு பிறகு உங்களுடைய சுயரூபம், உங்க வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சி தாங்க சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. ஏன்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரமானார் இந்த சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல. அப்ப 139 நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளை சந்திச்சீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் முக்கியமான கிரகம், உழைப்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர். ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் தான் வேணும். எல்லாத்துக்குமே இவரை கண்டா பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க சனி பகவான். இப்ப சனி பகவான் 12 ராசிக்கும் 12 விதமான யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல ஆகிறனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருமே குரு வந்தா யோகம்பாங்க, இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அந்த 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதான் முக்கியமா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் மீனராசி. எப்படி காலபுருஷனுடைய 12வது ராசினா அந்த மீனராசி நம்ம சொல்லணும். பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க. ஒரு விஷயத்த பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க மீனராசிக்காரங்க. எப்படி இவங்களை மாதிரி யாரும் அறிவா திறமையா யோசிக்க முடியாது. பயங்கரமான டேலண்டான குணம் இருக்குங்க மீனராசியை பொறுத்தவரை. வெளிநாடு வெளியூர் இதெல்லாம் அதிகமாக பயணிக்கக்கூடிய ஒரே ராசினா மீனராசி மட்டும்தான். பிறந்த இடத்தை விட்டு எங்கே போய் தொழில் பண்ணாலும் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ராசியும் மீனராசி தான். மருத்துவம், ஐடிஐ, பணம் புழங்குறது, எல்லா வேலைக்கும் பயங்கரமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரே ராசி மீனராசி தான். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க குணம், ஆன்மீக சிந்தனை, பயங்கரமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய எல்லாமே பாருங்க இந்த மீனராசியுடைய தொடர்பு பயங்கரமாக இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா உங்களுக்கு எல்லாருமே சொல்லுவாங்க ஜென்ம சனி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனி வந்தாலும் சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்துட்டா மட்டும் போதும், மீனராசிக்கு எந்த ஒரு கெட்டதும் வராது. யார் தாங்க கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க இந்த கலியுகத்துல. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மா கொடுத்துருக்காரு. அதை எப்போ வேலை செய்யும்? உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தி வரும்போது தான் அது வேலை செய்யும். அதனால உங்க விதி ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு மீனராசி என்பது கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ இந்த வீடியோ பார்த்துக்கணும்.
ஏன்னா 139 நாட்கள் சனி பகவான் வக்ரமா இருந்தாரு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆனதுனால நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா சனி பகவான் தான் ஜீவனக்காரகர், ஆயுளுக்காரகர், தொழிலுக்கு காரகர், எல்லாமே சனி பகவான் தான். நம்ம தொழில் பண்ணணும், படிப்பு நல்லா இருக்கணும், எல்லாத்துக்குமே பாருங்க, ஒருத்தருடைய ஜாதகத்துல சனி பகவானை பார்க்காம எந்த பலனும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான கிரகம் லைஃப்ல. ஏன்னா உங்களுக்கு அவர் எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா? உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி. நல்லா பார்த்துக்குங்க. 10ல தான் தொழில் இருக்கு. மாமனார் மாமியார் உறவு, உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த 10ஆம் இடம் தான். அடுத்து 11ஆம் இடத்துல என்ன தெரியுமா? பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம், மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போகிறது, எப்படிப்பட்ட ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்படிப்பட்ட வேலை பார்ப்பீங்க, எல்லாமே 11ஆம் இடம் தான். இவர் போய் வக்கரம் ஆகலாமா? ஆகக்கூடாதுல்ல. இதுலேருந்து பாருங்கள், ஜூலை மாதத்துலேருந்து பாருங்கள், நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதகம் சரியில்லையோ, கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. சும்மா கேட்டு பாருங்க, சொல்லுவாங்களே, எனக்கு கடன் இருக்குது, பகை இருக்குது, எதிரி இருக்குது, வேலை உத்தியோக தடை இருக்குது, தாமதம் இருக்குது, எல்லாமே சொல்லுவாங்களே மீனராசியை பொறுத்தவரை. ஏன்னா குரு 4ஆம் இடத்துல இருந்தார். அப்போ செலவை நிறைய கொடுத்தார், பொருளாதார பிரச்சனை நிறைய கொடுத்தார், வருமான பிரச்சனை நிறைய கொடுத்தாரு. இப்போ ரீசெண்டாக மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க, கேட்டு பாருங்க. மீனராசியை பொறுத்தவரை காலில் அடிபட்டிருக்கும், அப்படின்னா சளி தொந்தரவு இருக்கும், சுவாச பிரச்சனை இருக்கும், ஒரு பயணம் ஒரு அலைச்சல் ரொம்ப தடையை பார்த்துருப்பீங்க, தொழிலில் ஒரு மந்தமான தன்மையை பார்த்துருப்பீங்க, இல்லை வேலை உத்தியோகத்தில் ஒரு கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க, எதிரியோ பகையோ கடனோ வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ ஏதோ ஒரு தடையில கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. கேட்டு பாருங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி இல்லை தமிழ்ல. இப்போ எல்லாமே டோட்டலாக ஏன் மாறுதுன்னா கிரகமைப்பு நல்லா இருக்குது. சனி பகவான் வக்ர, ஏன்னா உங்களை கெடுக்கிற கிரகமே சனி பகவான் தானே சொல்றாங்க எல்லாருமே. இது எல்லாத்துக்கும் சொல்லக்கூடாது, ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா வந்துடுவார். மீனராசியை பொறுத்த அவர் பகை கிரகம் தான். இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, வேலை மாறணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? வேலை இல்லாமல் எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்க 2-3 மாசமா? கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகத்தில் பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனை இப்போ கொடுக்க போறார். வெளிநாட்டில் உள்ளவங்க இந்த விசா பிரச்சனை, அடுத்து இந்த பிஆர் பிரச்சனை எல்லாம் சரியாகும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். மீனராசியை பொறுத்தவரை அதுக்கான அமைப்பு பக்க வீடோ இடமோ பூமியோ நீங்கள் வாங்க போறீங்க. சொந்த வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அது சம்பந்தமா எனக்கு பூர்வீகத்தில் சொத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு வழக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த வழக்கு இப்போ ஒரு முடிவுக்கு வரும். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, இதில் காசு பணத்தை நீங்கள் போட ரெடியா இருங்க. இதுதான் சனி பகவான் இப்போ கொடுக்கக்கூடிய பலன். ஓப்பனாக சொல்கிறேன், இது நடக்கும் லைஃப்ல. இல்லை குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியம் பண்ணுவீங்க, இது கன்ஃபார்ம். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். பார்த்துங்க, காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன்னா திருமணஸ்தானத்தை அவர் பார்க்கறாரு. 3ஆம் இடத்தை பார்த்து, 7ஆம் இடத்தை பார்த்து, 10ஆம் இடத்தை பார்க்கறாரு. தொழில், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் எல்லா வழக்கிலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். நிரந்தரமான வேலை உத்தியோகத்தில் பயங்கரமான வெற்றியை கொடுப்பார். புதுசாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து ஏழரை சனி பாதிப்பு இல்லாதவங்க கண்டிப்பாக தொழிலை பண்ணி பாருங்க. சனி பகவானுடைய பார்வை படுறதுனால தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். அப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை செய்யும். நீங்கள் பயப்படாமல் பயணிங்க. மீனராசிக்காரர் எதுவுமே பயப்படாதீங்க. எது வந்தாலும் நம்மளால ஜெயிக்குங்கிற திறமை மட்டும் இருந்தால் போதும். எல்லாமே சனி பகவான் இப்போ பார்த்துப்பார். வெளிநாடு, வெளியூர், கமிஷன் வியாபாரம், இரும்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை வச்சிருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கு. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை, இப்போ எடுங்க. கண்டிப்பாக மீனராசியை பிறந்தா கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை எடுங்க, சூப்பராக இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பாக அடிக்கும். உங்களுக்கு எந்த கிரகம் யோகமாக இருக்கிறமோ அதை பார்த்துக்கிட்டு பயணிச்சா கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். இப்போ இந்த காலகட்டம் பாருங்க, மருத்துவ செலவு வராதுங்க. உடல் ரீதியாக இப்போ முன்னாடி மருத்துவ செலவு நிறைய பண்ணிட்டீங்க. இனிமேல் மருத்துவ செலவு கண்டிப்பாக குறையும். எந்த பேங்க்ல போய் நீங்கள் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். வீட்டு லோனோ இல்லை தொழில் சார்ந்த லோனோ எந்த லோனெல்லாம் கேட்டு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அவர் நல்ல ஒரு பலத்தில் இருக்கிறார். அதனால் லோன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு பலமாக இருக்கும். 11ஆம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்கு வந்தால் லோன் கிடைச்சுதான் பெருங்கொண்ட போனால் ஏதோ ஒரு வகையில் வரலாம். நகை மூலம் வரலாம், இடம் மூலம் வரலாம், பூமி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லோன் கண்டிப்பாக சேங்ஷன் ஆகும். ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையை இப்போ சால்வ் பண்ணி உங்கள் பக்கம் வெற்றியாக வருது பார்த்துங்க. இப்போ நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரம் எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போன குணம், ஒழுக்கமான குணம், தன்னம்பிக்கையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க இன்னியுமே நீங்கள் தோல்வியை பார்க்க மாட்டீங்க. இப்போ நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், வெளிநாடு போகிறேன், வெளியூருக்கு போகிறேன்னா கண்டிப்பாக போகக்கூடிய யோகம் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு விஷயம் வாங்க போகிறீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வேலை இல்லாமல் ஒரு கஷ்டத்தை, பகையை, தடையை நிறைய பார்த்தது ஏன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம் தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். இன்னுமே ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு குறையும். நல்ல ஒரு மாற்றம், வருமான இன்கம், கணவன் மனைவி ஒற்றுமை, வேலை உத்தியோகத்தில் ஒரு அனுகூலம், வீட்டில் சுபகாரியம், சுப செலவு, வீடோ வண்டியோ வாகனம் பூமியோ வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களை மாதிரி யாரும் கடுமையாக உழைக்க முடியாது. எப்போதுமே தொழில் உத்தியோகத்தை பற்றி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். சொந்த காலம் நிற்கக்கூடிய தைரியமான குணம் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை சந்திச்சுங்க, சந்திக்க மாட்டீங்க. பெருங்கொண்ட பணம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் உடல் ரீதியாக மன ரீதியாக ரொம்ப ரொம்ப பாதிப்பை சந்திச்சிங்க. ஒரு குழப்பம் தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கு. நிறைய செலவுல அதிகமாக பண்ணிட்டீங்க. இனிமேல் அதிகமாக இருக்காது. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமேல் மருத்துவ செலவு குறையும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது, வேலை உத்தியோகத்தில் மாற்றுறது, தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரேதன்ஸில் பிறந்தவங்க ஒரு மனக்குழப்பத்திலே இருக்காங்க. ஒரு ஸ்டெடியான மைண்டு உங்கள்கிட்ட கிடையாதுங்க. ஏன்னா உங்களை மாதிரி யாரும் அறிவாக யோசிக்க முடியாது. ஆனால் இப்போ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு தடுமாற்றத்திலே இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை தள்ளப்பட்டுட்டாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போச்சு. எல்லாமே செலவாக வந்து காட்டுதே, ஒரு நமக்கு நல்ல ஒரு அனுகூலம் வராதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. இனிமே நல்ல ஒரு அனுகூலம் உங்கள் பக்கம் தேடி வரும். ஒன்றும் இல்லை, இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, திருமண வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்குறது, சுப செலவு பார்க்குறது, சுபகாரியம் பார்க்குறது, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா பார்க்கக்கூடிய அமைப்புகள், ஐடிஐ ஃபீல்டு, பேங்கில் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், இது எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் தைரியத்தை மட்டும் விடாதீங்க, கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய நவம்பர் மாதம் 27ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.